தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இந்தியன் பாகம் இரண்டு படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்தியன் பாகம் இரண்டு படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியன் பாகம் இரண்டு படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. வரும் பன்னிரெண்டாம் தேதி இந்தியன் பாகம் இரண்டு படம் ரிலீஸாக இருக்கும் நிலையில் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வரும் பன்னிரெண்டாம் தேதி இந்தியன் பாகம் இரண்டு ரிலீஸாக இருக்கும் நிலையில் தற்போது சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதியானது வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியன் பாகம் இரண்டு படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை இந்தியன் பாகம் இரண்டு படம் ரிலீஸாக இருக்கும் நிலையில் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியிருக்கும் இந்தியன் பாகம் இரண்டு படம் நாளை உலகெங்கிலும் ரிலீஸாக இருக்கும் நிலையில் தற்போது சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் அனிருத் இசையில் இந்தியன் பாகம் இரண்டு நாளை உலகெங்கிலும் ரிலீஸாக இருக்கும் நிலையில் தற்போது சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் சுஷ்மாயிடம் கேட்டு வரலாம். சுஷ்மா, வணக்கம். இந்தியன் பாகம் இரண்டு படம் நாளை ரிலீஸ் ஆக இருக்கும் நிலையில் தற்போது சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. முழுமையான விவரங்கள்.
இயக்குனர் வணக்கம் பிரகாஷ். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா உள்ளிட்டோர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது இந்தியன் ஒன் படம். இதையடுத்து இந்தியன் டூ திரைப்படம் தயாரிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக இப்படம் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது. நாளை இப்படம் வெளியாக உள்ள நிலையில் காலை சிறப்பு காலை சிறப்பு காட்சிகளுக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதாவது காட்சி ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு இரண்டு மணி வரைக்குமான காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அதாவது ஒரு நாளைக்கு ஐந்து காட்சிகள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாரிசும் துணிவும் ஒரே நாளில் வெளியான போது காலை நான்கு மணிக்கு சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி வழங்கிய தமிழ்நாடு அரசு உம் அங்கு ஏற்பட்ட குளறுபடி, அதாவது போக்குவரத்து நெரிசல், ரசிகர்களிடையே ஏற்பட்ட மோதல் உள்ளிட்ட காரணங்களால் நான்கு மணி காட்சிகளுக்கு இனி அனுமதி இல்லை என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அதன் பின் வந்த ஜெயிலர் நடிகர்களுக்கும் ஒன்பது மணி காட்சிக்கு ஒன்பது மணி காட்சிக்கான தமிழக அரசு
இந்தியன் பாகம் இரண்டு படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. நாளை உலகெங்கிலும் இந்த படமானது ரிலீஸ் ஆக இருக்கும் நிலையில் தற்போது சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை ஒரே ஒரு சிறப்பு காட்சிக்கு மட்டும் அனுமதி வழங்கியுள்ளது தமிழக அரசு. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் அனிருத் இசையில் இந்தியன் பாகம் இரண்டு படமானது உருவாகியிருக்கிறது. இந்த படமானது நாளை உலகெங்கிலும் ரிலீஸ் ஆக இருக்கும் நிலையில் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதியானது வழங்கியிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். லைகா நிறுவனத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இந்த அனுமதியானதை வழங்கியிருக்கிறது. தற்போது மீண்டும் நமது செய்தியாளர் சுஷ்மா இணைப்பில் இணைந்திருக்கிறார். சுஷ்மா வணக்கம், மீண்டும் உங்களோட தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா உள்ளிட்டோர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது இந்தியன் ஒன் திரைப்படம். இதையடுத்து இந்தியன் இரண்டு திரைப்படம் தயாரிக்கப்பட்டு வந்தது. கடந்த நான்கு வருடங்களாக இப்படம் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது. நாளை இப்படம் வெளியாக உள்ள நிலையில் காலை சிறப்பு காட்சிக்கு, அதாவது காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது தமிழ்நாடு அரசு. ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு இரண்டு மணி வரைக்குமான காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அதாவது ஐந்து காட்சிகள் ஒரு நாளைக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான வாரிசும் அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படமும் ஒரே நாளில் வெளியான போது காலை நான்கு மணிக்கு சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியிருந்தது தமிழ்நாடு அரசு. இந்நிலையில் அப்போது போக்குவரத்து நெரிசல், ரசிகர்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக நான்கு மணி காட்சிகளுக்கு இனி அனுமதி இல்லை என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் அதன் பின் வந்த ஜெயிலர், கல்கி போன்ற போன்ற பெரிய பட்ஜெட் படங்களுக்கும் பெரிய நடிகர்களின் படத்திற்கும் ஒன்பது மணிக்கான காட்சிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கியது. நான்கு மணிக்கான காட்சிகள் கிடையாது என தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்தியன் டூ படத்திற்கான காலை ஒன்பது மணி காட்சிகள் தொடங்கி ஐந்து காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது தமிழக அரசு. இயக்குநர் சங்கர் திரைக்கதை எழுதி இயக்கியுள்ள இந்தியன் டூ திரைப்படத்தில் நடிகர் கமல்ஹாசன், எஸ் ஜே சூர்யா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இப்படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. ஆஹ் இப்படத்திற்கான டிக்கெட்ஸ் விறுவிறுப்பாக விற்றுக் கொண்டிருக்கும் பொழுது தமிழக அரசு ஒன்பது மணி காட்சிகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கிய நன்றி சுஷ்மா.